தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவன் மதிசூடி. தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவன் மதிசூடி. காடுடைய சுடலை காடுடைய சுடலை பொடி பூசி என்னுள்ளங்கவர் கள்வன். காடுடைய சுடலை பொடி பூசி என்னுள்ளங்கவர் கள்வன். ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த. ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த. பீடுடைய பிரமாபுரம் பீடுடைய பிரமாபுரமேவிய வெம்மானிவனன்றே. பீடுடைய பிரமாபுரமேவிய வெம்மானிவனன்றே. ஏ சடையாயெனுமார் சரணியெனுமார் சடையாயெனுமார் சரணியெனுமார் விடையாயெனுமார் வெறுவா விழுமார். சடையாயெனுமார் சரணியெனுமார் விடையாயெனுமார் வெறுவா விழுமார். மடையார் குவளை மலரும் மருகல் மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவளும் நெளிவே. மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவளும் சதுரம் மறைதான் துதி செய்து வணங்கும், சதுரம் மறைதான் துதி செய்து வணங்கும், மதுரம் பொழில் சூழ் மறை காட்டுரை மைந்தா, மதுரம் பொழில் சூழ் மறை காட்டுரை மைந்தா, இது நன்கிறைவை தருள் செய்கவனகுன், இது நன்கிறைவை தருள் செய்கவனகுன், கதவன் திரு காப்பு கொலுங் கருத்தாரே, கதவன் திரு காப்பு கொலுங் கருத்தாரே.
மங்கையர்க்கரசி வளவர் குண்பாவை மங்கையர்க்கரசி வளவர் கொண்பாவை வரிவளை கை மாட மாணி மங்கையர்க்கரசி வளவர் கொண்பாவை வரிவளை கை மாட மாணி வரிவளை கை மாட மாணி பங்கையர் செல்வி பங்கைய செல்வி பாண்டி மாதேவி பங்கைய செல்வி பாண்டி மாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ பங்கைய செல்வி பாண்டி மாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ பொங்கழல் உருவன் பூதநாயகன் நாள் வேதமும் பொருள்களும் அருளி பொங்கழல் உருவன் பூதநாயகன் நாள் வேதமும் பொருள்களும் அருளி அங்கையர் கண்ணி அங்கையர் கண்ணி தன்னொடும் அமர்ந்த அங்கையர் கண்ணி தன்னொடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே அங்கையர் கண்ணி தன்னொடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே. ஆலவ ஆவதும் இதுவே.
துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போழ்தினும் துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போழ்தினும் நெஞ்சகம் நெய்ந்து நினைமின் நாள்தோறும் நெஞ்சகம் நெய்ந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகமற்றடி வாழ்த்த வந்த கூற்று வஞ்சகமற்றடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்சவோதைத்தன அஞ்செழுத்தோமே. வஞ்சகமற்றடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்சவோதைத்தன அஞ்செழுத்தோமே. மாசில் வீணையும் மாலை மதியமும் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிலவேனிலும் வீசு தென்றலும் வீங்கிலவேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே ஈசன் எந்தை இணையடி நீழலே.
தானெனை முன் படைத்தான் அதறிந்ததன் பொன்னடிக்கே. தானெனை முன் படைத்தான் அதறிந்ததன் பொன்னடிக்கே. நான் என பாடலந்தோ நான் என பாடலந்தோ நாயினேனை பொருட்படுத்து நானென பாடலந்தோ நயினேனை பொருட்படுத்த வானனை வந்தெதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து வானனை வந்தெதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து ஊனுயிர் வேறு செய்தான் ஊனுயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. ஊனுயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. சொற்றுணை வேதியன் சோதிவானவன் சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை தேருந்தடி பொருந்த கை தோழ சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை தேருந்தடி பொருந்த கை தோழ கற்றுணை போட்டி கற்றுணை போட்டியோர் கடலில் பாய்ச்சினும் கற்றுணை போட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. கற்றுணை போட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. நற்றுணையாவது நமச்சிவாயவே.
என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்து. என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்து. முன்னம் நீ பூரி நல்வினை பயனிடை முழுமணி தருணங்கள்.
முன்னம் நீ புரி நல்வினை பயனிடை முழுமணி தரணங்கள். மன்னு காவிரி சூழ்திருவலஞ்சுழி வாணனை வாயார. மன்னு காவிரி சூழ்திருவலஞ்சுழி வாணனை வாயார. பன்னி ஆதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும் மதனாலே. பன்னி ஆதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும் மதனாலே. மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு. மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு. சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு. சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு. தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு. தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு. செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. ஏ.